Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப குறைவான ஒரு பட்ஜெட்டில் எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு ரெடி பண்ண குடிலும் அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீயும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காசு ரொம்ப செலவும் பண்ணாமல் வீட்டில் இருந்த திங்ஸை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கு நீங்களே ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ முதல் நாள் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா குடில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் நான் என்ன பண்ணேன்னா வீட்டில் இருந்த பழைய கார்ட்போர்டு எடுத்து வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சு, இந்த கார்ட்போர்டு மழையில் கொஞ்சம் நனைஞ்சிடுச்சு, அப்புறமா கொஞ்சம் தின்னாகவும் இருந்துச்சு.
கிட்டேன்.
அதனால அதை கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக ஆக்குறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா சப்போர்ட்டிவாக இன்னொரு கார்ட்போர்டு அதோடு சேர்த்து அதுக்கப்புறம் செலோட்டை போட்டு ஒட்டி விட்டுட்டேன். கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் வீட்டில் அவ்வளோ கார்ட்போர்டு இருந்துச்சு. இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்போ சரி எதுக்கு இவ்வளவும் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிராப்புக்கு போட்டு விட்டுட்டேன். கடைசி இப்போ நமக்கு ஒன்று செய்யணும் அப்படின்றப்ப தான் திருப்பி போய் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நல்ல வேளை இது ஒன்று மட்டும் இருந்தது. அப்புறம் இதை வச்சு சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் க்ளூவெல்லாம் போட்டு பார்த்தேன். அது கொஞ்சம் ரொம்ப இதாக ஒட்டவே இல்லை, ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து செலோட்டை போட்டு நல்லா வந்து ஒட்டி விட்டுட்டேன்.
நான் இது எதுக்குமே
எதுக்குமே வந்துட்டு மெஷர்மெண்ட்லாம் பண்ணவே இல்லை. நானாக வந்து ஆல்ரெடி கொஞ்சம் கார்ட்போர்டு எல்லாமே பிஞ்சு பிஞ்சு இந்த மாதிரி தனித்தனியான பீசஸாக தான் எனக்கு இருந்துச்சு. அதனால் கரெக்டாக இது மேலே வச்சு அப்படியே வரைஞ்சி மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பின்னாடி இந்த ஷேப்புக்குமே வந்து இந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்குமே நான் இதை வந்து அப்படியே வச்சு அந்த கார்ட்போர்டு மேலே வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃபைனலாக வந்துட்டு குடில் வந்துட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
அப்புறமா
அப்புறமா எனக்கு வந்துட்டு ஒரு விண்டோ வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தோணுச்சு. அதுக்கப்புறமா திருப்பி அதிலேருந்து கட் பண்ணி விண்டோவுக்கு வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு பீஸையும் வச்சு ஒட்டி விட்டுட்டேன். குடிலுக்கு அப்புறமா ட்ரீ தான் வைக்கணும். ஸோ நாங்கள் அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு நானும் பாப்பாவும் கடைக்கு போயிட்டு கிறிஸ்மஸ் இந்த ட்ரீக்கு அப்புறம் அது டெக்கரேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நான் ஆல்ரெடி வந்துட்டு ஷார்ட்லேயே வந்து ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். என்னோடய பட்ஜெட்டே ஐநூறுரூவா தான். வீட்டில் ஐநூறுரூவா தான் என்கிட்ட இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். அங்கே போனால் எல்லாமே வந்து ப்ரைஸ் அதிகமாக தான் இருந்துச்சு. ஐநூறுரூவாய்க்கு உள்ளே வந்துடலாமா அப்படின்னு நானும் தேடி தேடி பார்த்தேன். அப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன பிளான் பண்ணேன்னா வீட்டில் வந்து ட்ரைபேட் ஸ்டாண்டில் வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் பேப்பரோ இல்லை ஒரு க்ரீன் கலரில் அந்த ஒரு கலர் கலராக வந்துட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, நம்ம பர்த்டேக்கெலாம் டெக்கரேட் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி இதை வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே ட்ரீ மாதிரி ரெடி பண்ணிடலான்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் வந்து அதுவே ரொம்ப விலை அதிகமாக இருந்துச்சு. நான் போன கடையில் வந்துட்டு அது ஸ்டாக்கும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தா இந்த ட்ரீ வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இது என்னோடய பட்ஜெட்டுக்குள்ளேயும் வந்துச்சு. இதோட விலை வந்துட்டு இரநூறுவா தான். அந்த ஹைட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் என்ன யோசித்தேன்னா, என்கிட்ட ஒரு பழைய பூத்தொட்டி ஒன்று இருந்துச்சு. சரி, அதில் வந்துட்டு நம்ம மண்ணெல்லாம் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே இந்த ட்ரீயை வச்சுட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டுக்கும் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறமா நான் வந்துட்டு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறதுக்கு அந்த தொட்டி வந்து வச்சுருந்தேன்ல, இதில் வந்துட்டு சரி சும்மா அப்படியே ப்ளைனாக வைக்க வேண்டாமே, ஏதாவது வைக்கலான்னு பார்த்தேன். இது பர்த்டேக்கு வாங்கினது, சும்மா அப்படியே மிச்சம் இருந்துச்சு. அதனால் அதை வச்சு நான் வந்து இந்த கலர் பேப்பரை வச்சு சுற்றி விட்டுட்டு மண்ணும் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எந்த ஒரு வருஷமும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கெலாம் பண்ணதே கிடையாது. இந்த தடவை என்னமோ தெரியல, பாப்பா தான் ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தா. அவள் ஒரு ரெண்டு வருஷமாகவே என்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறா, நம்மளும் இந்த மாதிரி வைக்கணும் வைக்கணும் ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு கேட்டே இருந்தா. அவள் கேட்டு கேட்டு கடைசி என்னமோ இந்த தடவை எனக்கும் வந்துட்டு சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வந்துருச்சு. அப்புறம் நம்மளும் வந்துட்டு யூடியூப் சேனல் வேறு வச்சுருக்கோமா, சரி ஏதாவது மேக் பண்ணி போட்டோம்னா நமக்கும் வந்துட்டு ஒரு வேலை கொடுத்த மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி எனக்கே அவள் ஒரு வேலை கொடுத்துருக்கா அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் நானும் அப்படியே இன்ட்ரெஸ்டடாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்துருச்சு. அந்த டெக்கரேட்டிவ் திங்ஸ் எல்லாமேவும் அந்த ஒரு பால் மாதிரி இருக்கும், அது மட்டுமே தனியாக வந்துட்டு அது ஹண்ட்ரட் ருபீஸு. அது போக வந்துட்டு இந்த ஜிங்கிள் பெல்ஸு, ஸ்னோமேனு இதெல்லாமே வந்துட்டு அப்படியே தனித்தனியாக எல்லாமே வந்து வாங்கினோம். உண்மையாகவேவும் ஃபஸ்ட்டு நாங்கள் வெறும் ட்ரீ மட்டும் வச்சு பார்த்தப்போ ரொம்ப ஒன்றும் அட்ராக்டிவாக தெரியல. நம்ம அந்த தொங்க விடக்கூடிய அந்த டெக்கரேட்டிவ் ஐட்டமெல்லாம் இருக்குது பாருங்களேன், ஜிங்கிள் பெல்ஸு, ஸ்னோமேனு, இந்த பைன் ட்ரீ எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது இது எல்லாமே போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது உண்மையாக அவ்வளோ ஒரு சூப்பராக ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நான் பண்ணுறேம்மா நான் பண்ணுறேம்மான்ட்டு அவள் தான் எல்லாமே அந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் ஹேங் பண்ணது. அப்புறம் நானும் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஹெல்ப்புக்கு அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியாக இந்த மெரி கிறிஸ்மஸ்ன்ற இந்த லெட்டர்ஸ் உள்ளது வந்துட்டு டாலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்துட்டு ஃபைனலாக கட்டி விட்டாச்சு. எங்ககிட்ட வீட்டில் வந்துட்டு ஆல்ரெடி கொஞ்சம் சீரியல் பல்பு இருந்துச்சு அப்படின்றனால நான் தனியாக அதுக்கு எதுவும் செலவு பண்ணல. அதை வந்துட்டு எடுத்து ஃபுல்லாகவே இந்த ட்ரீ ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டு ஃபைனலாக பாருங்கள், இதுதான் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயோட லுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாப்பாவுக்கு ரொம்பவே குஷி ஆகிட்டா, ஒரே டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குமா, தேங்க்ஸ்மா அப்படின்ட்டு இருந்தாங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பி தான்.
அவ்வளோதான். இது மறுநாள் காலையில் வந்துட்டு நான் குடிலுக்காக கொஞ்சம் வைக்கோல் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பக்கத்தில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆனால் வைக்கோல் வந்துட்டு கிடைக்கல. இது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, சோளத்தட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாங்க. சரி ஓகே இதாவது இருக்குதுல்ல அப்படின்ட்டு குடிலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தானே வைக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்குமே இந்த மாதிரி செல்லோட்டை போட்டு சுற்றி விட்டுட்டேன். இதெல்லாம் கம்மு போட்டு ஒட்டினோன்னா கொஞ்சம் ரொம்பவே ப்ராசஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஒட்டுறதே இல்லை. அதனால் வந்துட்டு நான் செல்லோட்டை போட்டு சுற்றி விட்டுட்டேன் ஃபுல்லாகவே. அப்புறம் குடிலுக்கு வந்துட்டு உள்ளெல்லாம் வந்து கலர் பண்ணணுன்னா பண்ணலாம், ஒரு ப்ரௌன் கலரில் கூட கலர் பண்ணனா பண்ணியிருந்துருக்கலாம். நான் வந்துட்டு பண்ணலை. என்கிட்ட வந்துட்டு அக்ரலிக் பெயிண்ட்டும் வந்துட்டு க பார்த்திங்கன்னா வீட்டில் இல்லை. சரி தீந்துருச்சு, இன்னும் போய் நான் அதுக்கு வேறு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் குடிலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி அதை வந்து இந்த மாதிரி ஒரு சேரில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மறுநாள் காலையில் தான் இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா நான் வந்து இந்த செம்மண் வந்துட்டு இருந்துச்சு, அது வந்து இந்த குடிலுக்கு முன்னாடி கொஞ்சம் வீட்டோட முன்னாடி வந்துட்டு நமக்கு மணல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு செட்டப்புக்காக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணேன். அப்புறம் வீட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்துட்டு வீட்டில் ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தோம். ஸோ அதோட பெபிள்ஸ் இந்த கல் எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே எடுத்து மேலே வச்சுருந்தேன். அப்புறம் அதையும் எடுத்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வச்சுட்டேன். இதெல்லாம் வைக்கிறப்போ இன்னும் சூப்பராக வந்துட்டு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி லைனாக பெபிள்ஸ் எல்லாமே வச்சு விட்டுட்டேன். அப்புறம் வீட்டில் வந்துட்டு ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருந்த இந்த பிளான்ட் இருந்துச்சு, அதையும் வந்து எடுத்து இப்படி அந்த கூரை மேலெல்லாம் அப்படியே போடுறப்ப அப்படியே வீட்டு மேலே படர்ந்து இருக்கிற அந்த செடி மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவோட ஒரு ஆட்டுக்குட்டி பொம்மை ஒன்று இருந்துச்சு, சரின்னு அதை வச்சுருக்கிறேன் இப்போதைக்கு. ஆனால் வந்துட்டு என்கிட்ட அந்த டால்ஸ் எதுவுமே கிடையாது. கிறிஸ்மஸ் உள்ள அந்த உள்ளெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த டால்ஸ் எதுவுமே என்கிட்ட கிடையாது. இன்னும் அதுக்கு அதுக்கு போய் நான் பார்த்தேன் அன்னைக்கேவும் அது ரொம்ப விலையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. செட்டாக உள்ளதே தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வச்சுருந்தாங்க. சரி இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படின்ட்டு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா கூகுள்லேருந்து ஃபோட்டோஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி அதை கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து நான் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் வந்துட்டு இந்த வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். அன்றைக்கே வந்துட்டு தான் போய் பிரிண்ட் அவுட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். கொஞ்சம் இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தனால என்னால் வெளியில் போக முடியல. சரி அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு மூணாவது நாள் தான் போய் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சு அதில் வந்து ஸ்டிக் பண்ணி இந்த கொலு சாரி இந்த குடிலுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் இது வந்து மூணாவது நாள். ஸோ எனக்கு ஆக மொத்தம் இந்த குடில் இந்த ட்ரீ எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு மூணு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாள்லேயே பண்ணேன்னா பண்ணியிருக்கலாம். நான் வந்துட்டு வீட்டில் வேலையும் பார்த்துட்டு பாப்பாவுக்கு எக்ஸாம் வேறு இப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கிறிஸ்மஸ்லேருந்து தான் அவங்களுக்கு வந்துட்டு ஹாலிடே. ஸோ அவங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா, அதையும் வந்துட்டு பார்த்துட்டு என்னால் வந்துட்டு பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் கூகுளிலேருந்து டவுன்லோட் பண்ணி கலர் பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த நீளமான இந்த ஸ்டிக் ஸ்டிக்கில் ஃபஸ்ட்டு வச்சேன். அது ரொம்ப ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த ஸ்டிக்கை வந்து பாதி பாதியாக வந்து ஒடிச்சிட்டு அதில் வந்து இப்படி ஒட்டி விட்டுட்டேன். இது வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒரிஜினல் அந்த டால் மாதிரி இல்லை, பட் இருந்தாலும் நமக்கு வந்து இப்போதைக்கு ஒரு பட்ஜெட்டில் நம்ம பண்ணணும் அப்படின்றப்ப வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்தாலே ஓகே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால நான் வந்துட்டு அப்படியே பண்ணி விட்டுட்டேன். வெளியிலலாம் இந்த பெஞ்சு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, ஆட்டுக்குட்டி, ஒட்டகம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு இங்கே நான் வெளியில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே ஒரு ஆட்டுக்குட்டி இதையும் வச்சுட்டு வெளியில் இந்த மாதிரி இதையும் வச்சு விட்டுட்டேன்.
இது வந்துட்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்தது. பாப்பா வந்துட்டு சாண்டா கிளாஸ் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே கேக் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. அன்னைக்கு தான் ஹஸ்பண்டோட சிஸ்டருக்கும் பர்த்டே. ஸோ அவங்க தான் கேக் ஆர்டர் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தாங்க.
கிறிஸ்மஸுக்கு குடில் அப்புறம் வந்துட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே ரெடி பண்ணோம். பட் கேக் மட்டும் பண்ண முடியல. சரி நெக்ஸ்ட் இயர் எப்படியாவது பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு நாங்கள் புட்டு தான் ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாப்பாவும் சொல்லிட்டு இருந்தா கேக் தான் சாப்பிடுவாங்க, நம்ம தான் புட்டு சாப்பிட்றோம்னு. நான் ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன்.
அப்புறமா சர்ப்ரைஸாக இந்த கேக் வந்ததும் எப்படியோட கிறிஸ்மஸ்க்கு கேக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி பட்ஜெட்டில் ஈஸியாக சிம்பிளாக நெக்ஸ்ட் இயர் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கு குடில் அண்ட் ட்ரீ எல்லாம் ரெடி பண்ணுங்கள்.
எனக்கு வந்துட்டு இது மொத்தமாகவே ரெடி பண்ணுறதுக்கு டோட்டலாக ஐநூற்றி அறுபது ரூபா தான் எனக்கு வந்து செலவாகுச்சு. மற்றபடி சீரியல் பல்பு அது வாங்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகினாலும் ஆகலாம்னு நினைக்கிறேன், தெரியல. என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது அப்படின்றனால எனக்கு அதுக்கு வந்து நான் காசு எதுவும் செலவு பண்ணலை.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரே ஒரு தம்ஸ்அப் மட்டும் கொடுங்க, எனக்கு ஒரே என்கரேஜாக இருக்கும். அப்புறமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.